ஒரு கிராமத்தில் நகைச்சுவை பட்டிமன்றம் ஒன்று நடைபெற்றது. அந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு, இட்லிக்கு பெரிதும் சுவை ஊட்டுவது சட்னியா சாம்பாரா? இந்த அணியிலே 3 பேர் மைய கருத்தான இட்லியையோ சட்னி சாம்பாரையோ பேசுவதை விட்டுவிட்டு எதிர் அணியினரை எந்த அளவிற்கு விமர்சனம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். இந்த அணியினர் தரக்குறைவாக அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வை கூட பொது மேடையிலே பட்டிமன்றம் என்ற விதத்திலே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். இறுதியாக 6 பேரும் பேசிய பிறகு நடுவர், இது எனது நேரம், இட்லிக்கு அதிக சுவையூட்டுவது சட்னியா சாம்பாரா என்பதை பற்றி எனது தீர்ப்பு என்று கூறத் தொடங்கினார். அப்போதுதான் ஒரு விவசாயி தனது வயலிலே வேலை செய்துவிட்டு வந்து அமர்ந்தார். அவர் இந்த வாக்கியத்தை கேட்டவுடன் எழுந்து நின்று, நடுவரே, உன் தீர்ப்பை நிறுத்து. முதலிலே இட்லிக்கு அதிக சுவை ஊட்டுவது அரிசியா உளுந்தா என்று மாற்றி யோசித்துவிட்டு அதன் பிறகு மீண்டும் பட்டிமன்றத்தை தொடங்கு என்று கூறினாராம். அன்பார்ந்தவர்களே, நகைச்சுவையாக இருக்கின்ற போதிலும் கூட நமது வாழ்விலே பல்வேறு விதத்திலே நம்மை பிளவுபடுத்துகின்ற, நம்மை கூராக்குகின்ற சக்திகள்தான் இன்று அதிகமாக இருக்கின்றன. முக்கியமான திருநாட்களின் போது எல்லோரும் சேர்ந்து அந்த விசேஷ தினத்தன்று அல்லது பண்டிகையின் போது அமர்ந்திருக்கின்ற காலையில் 10 மணியிலிருந்து 1 மணி வரை பார்த்தீர்கள் என்றால் ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் அவையெல்லாம் இப்படித்தான் சிந்தனைகளை மக்களுக்கு தருகின்றார்கள். குடும்ப மகிழ்விற்கு பெரிதும் காரணம் கணவனா மனைவியா, பெற்றோரா பிள்ளைகளா, நட்பா நண்பர்களா என்று இப்படியெல்லாம் பல்வேறு விதத்திலே கூறு போட்டுவிட்டு இறுதியாக அந்த நடுவர் தீர்ப்பிலே சொல்லுவார், குடும்ப மகிழ்விற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களும் பிள்ளைகளும், கணவனும் மனைவியும், சுற்றமும் நட்பும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஊடகங்கள் மட்டுமல்ல, மனித வரலாற்றிலே சிந்தித்து பார்த்தோம் என்றால் சித்தாந்தங்கள் மனிதர்களை இரு கூறாக பல்வேறு காலகட்டத்திலே வைத்து கொண்டிருந்தார்கள். அதிலே முக்கியமான ஒன்று கடவுளை நினை, மனிதனை மற. இன்னொரு சித்தாந்தம், கடவுளை மற, மனிதனை நினை. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம் பாதுகாவலராம் புனித சவேரியாருடைய திருநாளை சிறப்பிக்க வேண்டி நவநாள் திருப்பலியிலே பங்கேற்கின்றோம். நான் அச்சிட்ட அழைப்புதலை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், ஒவ்வொரு நாளும் நற்சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய விதத்திலே தலைப்புகள், மைய கருத்துகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. உங்களது பங்கு தந்தையர்களை பாராட்ட வேண்டும். இன்றைய மைய சிந்தனை இறையன்பு, பிறரன்பு. இது இரண்டையும் தன்னகத்தே கொண்டவராக நம் புனிதர் புனித சவேரியார் வாழ்ந்து வந்தார். இறையன்பு, பிறரன்பு. இந்த கேள்வியை இயேசுவிடமே கேட்டார்கள். ஒரு சட்ட வல்லுநர் இயேசுவை அணுகி, ஆண்டவரே, முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். 10 கட்டளையில் பார்க்கின்றோம், 2 10 கட்டளைகள் 2 இதில். அது முதன்மையான கட்டளை, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் அன்பு செய். உன்னை அன்பு செய்வதைப் போல பிறரையும் அன்பு செய்வாயாக. 1 2 அப்படின்னு தான் இருந்தது. ஆகவே இயேசுவை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த வாலிபன் அவரை அணுகி முதன்மையான கட்டளை எது என்று கேட்டான். ஆண்டவர் இயேசு என்ன சொல்வார் என்று அவன் எதிர்பார்த்தான் என்றால், அந்த முதல் கட்டளை, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும், அதைத்தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்த்தான். ஆனால் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? முதல் கட்டளையும் ரெண்டாவது கட்டளையும் சொல்லிட்டு அதோடு சேர்த்து ஒரு வரியை சொன்னார். இரண்டாவது கட்டளை என்பது 1 2 என்று இரண்டாவது அல்ல. முதலிலே கடவுளை அன்பு செய்ய வேண்டும், விரும்பினால் அல்லது நேரம் இருந்தால் வாய்ப்பு இருந்தால் நீ ரெண்டாவது கட்டளையை கடைபிடிக்கணும்னு சொல்லி சொல்லலை. இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? இரண்டாவதும் அதை ஒத்ததே. ஒரு நாணயத்திற்கு, ஒரு காசிற்கு எவ்வாறு இரண்டு பக்கங்கள் இருக்கின்றதோ அதே போல இந்த முதல் கட்டளை இறை அன்பு, அடுத்த கட்டளை என்று நாம் சொல்லுகின்ற பிறர் அன்பு, இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. அன்புக்குரியவர்களே, புனித சவேரியாருடைய வாழ்விலே பார்க்கின்றோம். அவர் இந்த இரண்டையும் இணைத்துதான் எப்போதுமே பார்த்தார். அவருடைய வாழ்வை மாற்றிய ஒரு வசனத்தை சொல்ல வேண்டுமென்றால் இன்றைய நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 16வது அதிகாரம் 26வது வசனத்திலே, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்துவிட்டால் அதனால் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன? புனித சவேரியார் அவர் கல்லூரி பேராசிரியராக இருந்தபோது புனித இன்னாசியாரோடு தொடர்பு ஏற்பட்டது. சவேரியாருடைய முற்பகுதி வாழ்வினை பார்க்கும்போது செல்வச் செழிப்பிலே அரச மாளிகையிலே தங்கி உயர் கல்வி பெற்றவர். அவருடைய எண்ணமும் ஏக்கமும் எல்லாம் மிகச்சிறந்த பேராசிரியராக கல்லூரியிலே பாரிஸ் நகரிலே பணியாற்ற வேண்டும், பல மாணவர்களை அறிவிலே முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் அவரது செயல்பாடாக கூட இருந்தது. ஆனால் ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்பதை புனித இன்னாசியார் அடிக்கடி சொல்ல கேட்டு அதனால் தன் வாழ்வையே மாற்றிக்கொண்டவர்தான் நம் புனிதர் புனித சவேரியார். ஆக இறை வார்த்தையை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தவர். அதனால்தான் கடல் கடந்து பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை அவர் அறிவிக்க தொடங்கினார். அவருடைய புனித சவேரியாருடைய வசனங்கள் என்று பார்த்தோம் என்றால் ஏன் அவர் இந்தியாவுக்கு வந்தார் என்பதை அவர் எழுதுகின்றார். எனது எண்ணமும் ஏக்கமும் எல்லாம் கத்தோலிக்கர்களே அல்லாத, கிறிஸ்தவர்களே அல்லாத ஒரு பகுதிக்கு நான் செல்ல வேண்டும், அங்கு இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். அதனால்தான் எவ்வளவோ நாடுகள் இருக்க அவர் ஏறக்குறைய 17ஆம் நூற்றாண்டிலேயே நம் இந்தியாவிற்கு வந்து ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார். அவருடைய வாழ்விலே பார்க்கின்றோம். இந்த மத்தேயு நற்செய்தியிலே காணுகின்ற இன்றைய வாசகம் ஒரு பகுதி. அதே போல இயேசுவினுடைய அன்பு கட்டளைக்கு அவர் தன்னையே முற்றிலுமாக கையளித்தார். மார்க் நற்செய்தியை பார்க்கின்றோம். 16வது அதிகாரம் 15வது வசனம், உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்பதை புனித சவேரியார் தன் உயிர் மூச்சாக கொண்டு ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பதற்காகவே நம் நாட்டிற்கு வந்தார். அன்பார்ந்தவர்களே, இது எளிதான ஒன்று அல்ல. நற்செய்தியிலே காணுகின்றோம். அந்த வசனத்திற்கு முன்பாக ஆன்மாவை அழிய விடாமல் காக்க வேண்டும் என்பதற்கு முன்பாக இப்படியெல்லாம் ஆன்மாவை காத்துக்கொள்ள தொடங்கினால் அவனுக்கு என்ன நிகழும் என்பதை இயேசுவே சொல்லுகின்றார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னையே மறுத்து என் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்பதை சொல்லிய பிறகுதான் இயேசு இந்த வசனத்தை சொல்லுகின்றார். ஆக புனித சவேரியாருக்கு மிக நன்றாக தெரியும், இயேசுவினுடைய இறை வார்த்தையை நாம் நம் வாழ்வில் ஏற்றுக்கொண்டோம் என்றால், அதை செயல்படுத்தினோம் என்றால் இயேசுவுக்கு நிகழ்ந்த அதே துன்பங்கள், கஷ்டங்கள் இவைதான் ஏற்படும் என்று தெள்ளத் தெளிவாக தெரிந்தாலும் கூட ஏற்றுக்கொண்டு நமக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக அவர் இந்தியாவிற்கு வந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்று கூட உலகம் சுருங்கிவிட்டது, எல்லாம் ஒரு கைபேசியிலே அடக்கமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இன்றும் பல்வேறு கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள், மரபுகள், மொழி வேறுபாடுகள், இன வேறுபாடுகள் இப்படியெல்லாம் இருக்கின்ற ஒரு சூழல். ஆனால் அவர் வந்த அந்த காலத்திலே இதைவிட இன்னும் அதிகமாக பல நிகழ்வுகள் மனித வாழ்க்கையை பாதித்தன. ஆனால் சவேரியார் அதற்கெல்லாம் அஞ்சாமல் எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டார். கலாச்சாரம் வேறுபட்டது. அவர் வாழ்ந்த அந்த பிரான்ஸ் நாட்டு, ஸ்பெயின் நாட்டிற்கும் நம் நாட்டிற்கும் உரிய கலாச்சாரங்கள், மொழி இவையெல்லாம் முற்றிலும் வேறுபாடாக இருந்த போதிலும் கூட இங்கு வந்து தன்னையே நம் பாரத, இந்திய, தமிழக கலாச்சாரத்திற்கு உட்படுத்தி கொண்டார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே காணுகின்றோம். அவருடைய இறை அன்பு இறைவனை நேசிப்பதில் மட்டுமல்ல, மாறாக நற்செய்தியை அறிவிப்பதற்காக எல்லா மக்களும் அதை பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அவர் மனிதனையும் மதித்தார். இங்கு வந்து அவர் ஏறக்குறைய 10 ஆண்டுகள், 46வது வயதிலே இந்திய நாட்டிற்கு வருகின்றார். 36ஆம் வயதிலே வருகின்றார். 46 வயது வரைதான் 10 ஆண்டுகள் அவர் இந்திய நாட்டிலே பணியாற்றுகின்றார். அதை பற்றி அவர் எழுதும்போது நிறைய கடிதங்கள் அவ்வப்போது அவர் எழுதி அனுப்பியிருக்கின்றார். அதிலே ஒன்று, நான் இந்த தமிழகத்திலே கடற்கரை ஓரத்திலே பணி செய்து கொண்டு இருக்கின்றேன். என்னை சுற்றி வலக்கை எது இடக்கை எது என்று தெரியாத சிறுவர் சிறுமியர் குழந்தைகள் என்னை சுற்றி சுற்றி வருகின்றார்கள் என்று அவர் தன் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி இத்தாலி நாட்டிற்கு தலைமையகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், அவர் கடவுளை நேசித்தது மட்டுமல்ல, மனிதனை நேசித்தார், மதித்தார். எனவேதான் இன்றும் பார்க்கின்றோம், இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே, கேரள பகுதிகளிலே, கடற்கரை ஓரங்களிலே எண்ணற்ற மக்கள் இயேசுவை அறிந்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இன்றும் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் புனித சவேரியாருடைய மனிதனை மதிக்க வேண்டும், அந்த மனிதனை உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இயேசுவின் பால் அவர்களை நாம் கொண்டு வரும்போது அவர்கள் தங்களது வாழ்விலே எல்லா விதத்திலும் உயர்வார்கள் என்ற எண்ணத்தோடு தான் அவர் செயல்பட்டிருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைய மைய கருத்தை நாம் உள்வாங்கி கொள்ள வேண்டும். சில சமயங்களிலே பார்க்கின்றோம், சிலர் இறைவனை மட்டுமே அவர்கள் எண்ணி எல்லாவற்றையும் இறைவனுக்காகவே செய்வார்கள். இன்னும் ஒரு சாரார் இருக்கின்றார்கள், மனிதர்களோடு பழகுவார்கள், மனிதர்களுக்கு செய்வார்கள், ஆனால் இறைவனை விட்டு விடுவார்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம் புனிதர் புனித சவேரியார் இறைவனை நினைத்து அவரை போற்றி ஜெபித்து அதனுடைய விளைவாக மனிதர்களை ஏற்றுக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் நம் புனிதர் புனித சவேரியாருடைய வாழ்க்கையிலே அவர் இவ்வளவு தூரம் பணியாற்ற முடிந்ததற்கு காரணம் இறைவனோடு இணைந்திருந்தார். முன்னரிலே பார்த்தோம், ஜபத்தின் வழியாக, தவத்தின் வழியாக, தர்மத்தின் வழியாக அவர் இறைவனோடு ஒன்றித்தவராக வாழ்ந்து வந்தார். நம் புனிதர் புனித சவேரியார் இறைவனோடு இணைந்து வாழ்ந்தது மட்டுமல்ல, அவர் மனிதனையும் மதித்து நடந்தார், மனிதர்கள் மீது அன்பு கொண்டு வாழ்ந்தார். இவற்றையெல்லாம் விட இன்றைய சூழலுக்கு நம் புனிதர் புனித சவேரியார் மிகுந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். இன்று இயற்கைக்கு புறம்பான கூறுபாடுகள், சக்திகள், செயல்பாடுகள் தான் நிலவி வருகின்றன. அதனால்தான் தட்பவெட்ப நிலை மிகவும் மாறி வருவதை காணுகின்றோம். ஆனால் நம் புனிதர் புனித சவேரியார் அவர் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை நடத்தினார். அதற்கு நிறைய சொல்லலாம். ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டுமென்றால், அவர் இங்கு வந்த காலத்திலும் கூட பலவிதமான போக்குவரத்து வசதிகளெல்லாம் இருந்தன. அவர் நினைத்திருந்தார் என்றால் குதிரையிலே, அந்த பல்லக்கிலே கூட சென்றிருக்கலாம். அரசர்களுடைய ஆதரவு கூட அவருக்கு இருந்தது. அல்லது வேறு விதமான போக்குவரத்திலே கூட பயணம் செய்திருக்கின்றலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்தவராக அவர் கால்நடையாகவே நடந்தே 10 ஆண்டுகள் பயணம் செய்திருக்கின்றார். ஒரு புள்ளி விவரம் கூறுகின்றது, இந்த 10 ஆண்டுகளிலே அவர் 10,000 மைல் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. பாருங்கள், எந்த அளவிற்கு அவர் இயற்கையோடு இணைந்தவராக மக்களுடைய இன்ப துன்பங்கள் கஷ்டங்களில் அனைத்திலும் ஒன்றுபடுத்திக் கொள்வராக வாழ்ந்து வந்திருக்கின்றார். அப்ப நம்ம புனிதரை நாம் பின்பற்ற வேண்டுமென்றால் இன்றும் நாம் இயற்கையோடு இணைந்த வாழ்வு நடத்த வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்நாளிலே நாம் சிந்திப்போம். நம் புனிதரைப் போல இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வளர்ந்து வாழ்ந்து அதற்காகவே நம்மை அர்ப்பணிக்க இத்திருப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம்.